ஹாய் Erode மக்களே, ஆரோக்கியமான உணவை தேடிக்கிட்டு இருந்த நமக்கு அதை ருசிக்க ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம எல்லாருக்குமே ஹெல்தியான ஃபுட்டு சாப்பிடணும், சத்தான காய்கறிகள், கீரைகள், சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி வகைகள் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் ஈடேறுற வகையில் ஈரோட்டில் கிங் பாலா ஆரோக்கிய உணவகம் வர பிப்ரவரி பத்தாம் தேதி திறக்க இருக்கிறோம். எங்களிடம் தினமும் மதிய உணவு பத்து வகையான காய்கறிகளுடன் கிங் பாலா ஆரோக்கிய உணவகத்தில் கிடைக்கும். அதில் என்ன வகையான உணவுகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தினம் ஒரு பாரம்பரிய இனிப்பு, பல வகையான காய்கறிகள், கீரை, சூப்பு வகைகள், வடித்த சாதம், சிறுதானிய உணவுகள், மரபு அரிசி உணவுகள், சாம்பார், குழம்பு, மூலிகை ரசம், பசுந்தயிர், பொரியல், கூட்டு, பிரட்டல், வறுவல், அவியல், தொக்கு, மசியல், முளைக்கட்டிய பயிர்கள், துவட்டல், பாரம்பரிய பாயாசம், திரக்கல், வத்தல், வடகம் போன்ற சத்தான உணவுகள் கிடைக்கும். அன்றாட உணவுகளான சாதம், சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், பொரியல், கூட்டு, அப்பளம் போன்ற உணவுகளும் கிடைக்கும். இந்த அருமையான கிங் பாலா ஆரோக்கிய உணவகம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பெரியார் நகர், சிதம்பரம் காலனி மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. அழகான ஃபுட் கிரேட் பேக்கிங்கில் பேக் செஞ்சும் வீடு மற்றும் அலுவலகங்களுக்கு நேர்லையும் கொண்டு வந்து தரோம். அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் ஐயாயிரம் நபர்கள் வரை உயர்தர உணவுகள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வாழ்க வளமுடன்.